வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இசாரா செவ்வந்தியின் காதலர் ஆட்டம் காண வைக்கும் பெண், அவிழும் மர்ம முடிச்சுக்கள், யாழில் பதுங்கியுள்ள பாதாள உலக கும்பல். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அர்ச்சுனாவின் அறிவிப்பு, பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாகவும் அறிவிப்பு. எம்பி ஆகிறாரா கௌசல்யா? இசாரா செவ்வந்திக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, பாதுகாப்பு அமைச்சு வழங்கியுள்ள அனுமதி. தாயின் நண்பரை செவ்வந்தியின் காதலனாக மாறிய மர்மம், விசாரணையில் வெளியான திடுக்கிடும் உண்மைகள். யாழ் சாவகச்சேரியில் பத்து பேர் கைது, திடீரென்று சுற்றி வளைக்கப்பட்ட பகுதி.
தொடர்வென விரிவான செய்திகள்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியிடம் கொழும்பு குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் வெளியாகும் தகவல்கள் இலங்கையில் மாத்திரமன்றி சர்வதேச அளவிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அது மட்டுமன்றி இசாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பியோட உதவியது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் என்ற விடயம் வடக்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கலாச்சார சீரழிவு மற்றும் போதைப்பொருள் பாவனை தலைவிரித்தாடும் இந்த வேளை இலங்கையில் முக்கிய பாதாள உலக கும்பலோடு அவர்கள் நெருங்கிய உறவை பேணியவை மக்கள் மத்தியில் மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் தன்னுடைய முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தக்காரருமான ஒருவருடாக கெகல்பத்ர பத்மி என்பவரை தான் சந்தித்ததாக இசாரா தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரி என்று கூறப்படும் சமிந்து தில்ஷான் பியூமங்க என்பவரை பத்மி தனக்கு அறிமுகப்படுத்தியதாக இசாரா தெரிவித்தார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை முடித்துக் கொள் என்று பத்மி தன்னிடம் கூறியதாகவும் அதன்படி சமிந்து தில்ஷானுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொலையை செய்யுமாறு தான் அவரை தூண்டியதாகவும் இஷாரா செவ்வந்தி அதிகாரிகளிடம் தெரிவித்தார். வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமநாதன் அர்ச்சுனா மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது என்று தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரனுக்கு அதை வழங்கி தமிழ் பெண்ணை பாராளுமன்றம் அனுப்பவுள்ளதாக அவர் அறிவித்தார். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்திலிருந்து அண்மையில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியான இசாரா செவ்வந்தியை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீஸ் பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரியிருந்தது. போலீசாரின் இந்த கோரிக்கைக்கு பாதுகாப்பு அமைச்சும் அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக ஒட்டுமொத்த இலங்கையிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது செவ்வந்தியும் அவரின் குழுவினரின் கைது நடவடிக்கையாகும். இது தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் நாளுக்கு நாள் விசாரணைகளின் மூலம் வெளிவருகின்றன. இந்நிலையில் செவ்வந்தி இந்த வலையமைப்புக்குள் எவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்டார், கெகல்பத்ர பத்மேவுக்கும் இவருக்குமான தொடர்புகள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக செவ்வந்தியின் தாயின் மேல் பதினைந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருவதோடு தாயின் நெருங்கிய நண்பரோடு செவ்வந்தி பிற்பட்ட காலத்தில் பாதாள உலக நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது.
Yazhpanam Chavakachcheri police பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரியாக பதவியேற்றுள்ள எம் கோணீஸ்வரனின் உத்தரவுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் நாட்டில் பேசுபொருளாகியுள்ள செவ்வந்தி விவகாரத்தில் தொடர்புடைய பெண் தக்சி சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதோடு தொடர்புடையதாக இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கேகாலையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கைக்குண்டு மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் எட்டியாந்தோட்டை அலகுலவத்தை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டார். சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியிலுள்ள வீடொன்றுக்குள் கடந்த திங்கட்கிழமை முகமூடிகள் அணிந்தவாறு நால்வர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று நுழைந்து வீட்டின் முன் நிறுத்தப்பட்ட முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்து வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை கொள்ளையடித்துச் சென்றது. கொள்ளையடித்துச் சென்ற மோட்டார் சைக்கிளை வீட்டில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மாசியப்பட்டி சந்தைக்கரைகள் நடுவீதியில் வைத்து தீமூட்டி எரிக்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தால் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்துள்ள நிலையில் நவாலி பகுதியில் உள்ள வீடொன்றில் பதுங்கியிருந்த எட்டியாந்தோட்டையைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இளைஞனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ஒரு கைக்குண்டு மற்றும் கஜேந்திரா வாளொன்றையும் போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை முன்னெடுக்கும் போலீசார் வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட ஏனைய மூவரையும் அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுமுறைக்காக நுவரெலியாவுக்கு வந்த பதினெட்டு பேர் சந்தேகத்தின் பேரில் நேற்று கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா தலைமையக போலீஸ் தலைமை ஆய்வாளர் தெரிவித்தார். நுவரெலியா போலீஸ் தலைமையக தலைமை ஆய்வாளர் சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கையில், நேற்று நுவரெலியாவில் நடைபெறவிருந்த விருந்துக்கு பேஸ்புக் ஊடாக அடையாளம் காணப்பட்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தெமட்டகொட, கம்பகா, கொழும்பு உள்ளிட்ட இலங்கையின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள், பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் அவர்களிடம் குஷ், கெரோயின், ஐஸ் போதைப்பொருள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் வைத்திருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா போலீஸ் மோப்பநாய் பிரிவின் உதவியுடன் நுவரெலியாவுக்கு உள்நுழையும் அனைத்து பிரதான வீதிகளையும் உள்ளடக்கி போலீஸ் சோதனை பாதை தடைகளை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியப்பாடுகள் உள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில், வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவி வருகின்ற மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் இருப்பதாக தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. தற்போதைய மாதிரி கணிப்புகளின் அடிப்படையில் இந்த தாளமுக்கம் ஒரு புயலாக வலுப்பெற்று அல்லது ஒரு வலுக்குறைந்த புயலாக மாற்றம் பெற்று இந்தியாவின் ஆந்திராவில் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த தாளமுக்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நேரடி பாதிப்புகள் எவையும் இல்லை என்றும் மழையுடனான காலநிலை தொடர்ந்து நிலவும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடு முழுவதிலும் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக குருநாகல் மாவட்டம் பாரியபுல மற்றும் நிகவரட்டிய பகுதிகளில் பலத்த காற்றின் காரணமாக சுமார் நூறு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். அவுலேகம, தமிழ் வெல்லகம, ஏதம, கரந்தர் வெட்டிய போன்ற பகுதிகள் வெள்ள நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பின்படி பொதுமக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், வடமத்திய மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலமானதாக சமூக ஊடகங்களில் தொடர் செய்திகள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் குறித்த செய்திகள் தொடர்பில் உத்தியோகபூர்வமற்றதோடு போலியானவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான முகப்புத்தகங்களில் எவ்வித உத்தியோகபூர்வ செய்தியும் அற்ற நிலையில் பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் தென்னிலங்கையில் உள்ள சிரேஷ்ட ஊடகவியலாளரிடம் கேள்வி எழுப்பிய போது அவர் இது போலியான தகவல் என்று குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபர் இசாரா செவ்வந்தியை மறைத்து வைக்க உதவியதாக கூறப்படும் இருவர் கைது செய்யப்பட்டனர். கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழு மத்துகம பகுதியில் நாற்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபரையும் மித்தனிய பகுதியில் இருபத்தாறு வயதுடைய சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு கொழும்பு குற்றப்பிரிவால் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இதேவேளை நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தியை தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.